ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலையிலே நாலு மணிக்கு எழுந்து கோலம் போட்டேன். லைவாக போட்டு உங்களுக்கு எடுத்து போடலை. ஆனால் ஒர்க்கும் நிறைய இருந்ததுனால போட்ட பிறகு கோலம் காட்டினேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் கோலம்லாம் சூப்பராக எல்லாம் போட்டிங்களா? என்னுடைய கோலம் எப்படி இருக்குது? இன்றைக்கி எந்த வீடியோவும் எடுத்து போட முடியல. கோலம் மட்டும் போட்டதை எடுத்து போடுறேன். என்னென்னா காலையிலேயே எழுந்து போடும்போதே லைவாக போடலான்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கவே அது போட முடியல. கீழே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பூ கொட்டி இருக்குது. என்னால் பறிக்க முடியாமல் இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள் நீங்களே. கீழே வந்து ஒரு ஒரு இரு ஒரு கொஞ்சம் பூ கீழே ஃபுல்லாக கொட்டி இருக்குது. இவ்வளோ அளவு தான் சொல்ல முடியாது. அது பாருங்கள். இப்போ இந்த ஒரு செடியிலே எப்படி பார்த்தாலும் ஒன்றரை முழம் பூ பூக்கும். இதை கட்டு அறுக்க முடியாமல் அப்படியே விட்டுட்ருக்கேன் நான். நாளைக்கு தான் அறுவடை வீடியோ அப்படி போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அறுத்துட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு வருதுன்னு பார்த்து போடலாம். அந்த பல பக்கத்துலேயே அந்த எலும்பு உருக்கி தழை இருக்குது. அது சரியாக தண்ணி ஊற்றாமல் போய்டுவேன், சரியாக வரவே இல்லை. அதுக்கும் இன்றைக்கி தண்ணி ஊற்ற முடியல. தண்ணியே இன்றைக்கி மாடி மேலே மட்டும் போட்டு லைவ் போட்டுட்டு வந்துட்டேன். அது எதையுமே பண்ணவே இல்லை. கீழே செடிங்கள்லாம் வாடிட்டு இருக்குது. இன்றைக்கி சித்திரை வருஷ பிறப்புன்னவே நான் இருக்கிற வேலையை நிறைய பெண்டிங் வச்சுட்டேன், வீடியோவே போடல. பாருங்கள், இது என்ன சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நான் எப்படி மண் கலவை செஞ்சேன்னா, குட்டி செடி தான் இது, ஒரு முழம் நீட்டு கூட இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. தளிர் விட்டு அது மேலே கிள்ளி விட்டு நீங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றி நல்லா வளர்த்தீங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. ஒரு சின்ன செடி தான் அது. இது எப்படி என் எனக்கு எனக்கே பிரமிக்க வச்சிடுச்சு. அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு அதில். எனக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் சரி இது ஒரு வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போட்டேன். சரி போட்டுட்டு ஒரு வீடியோ கூட எடுக்கலையே, லாங் வீடியோ வந்து ஏமாந்து போயிடக்கூடாது, எதுவுமே போடலைன்ட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஷார்ட்ஸில் இந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நான் ஃபுல் வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக போட்டிருப்பேன். இது பாருங்கள், இது ஒரு தன் சின்ன தொட்டி தான். அந்த அதில் வச்சு இதை வச்சுருக்கேன். இந்த ந நேரத்தில் பூ இல்லாத நேரத்தில் இது ஒரு பூவும் திரு திருப்பூவாக இருக்குது. அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டே பூ தான் இருந்தது. நல்லா தளிர் விட்டு வந்துட்டுருக்கு. இனிமே தான் இது பூ வரும். சூப்பர் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு செ ஒரு பூ வச்சாலும் நல்லா இருக்குது. தலைக்கே கூட ஒரு பூ வச்சுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குது இந்த செ செடியில் இருக்கிற பூ.